Welcome to my channel. நாங்கள் மடுக்கோயிலுக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறோம். வாங்க போவோம்.
இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறார்கள் like and subscribe and share பண்ணிக்கொள்ள மறந்துடாதீங்க.
எங்களோட வாகனம் வந்துட்டது. நாங்கள் வாகனத்தில் எங்களோட குடும்பத்தோட ஏறி போகிறோம். நாங்கள் மடு அன்னை ஆலயத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் உள்ளே போய் மடுமாதாவை தரிசிப்போம். இந்த மடுமாதா ஆலயம் வந்து மன்னார் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே என்ன கூறப்படுதுண்டா, தண்ணீரும் மண்ணும் வந்து பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகின்றது. நாங்கள் இதை பற்றி நாங்கள் உள்ளே போய் விரிவாக பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நுழைவாயிலில் முன்னுக்கே வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. நாங்கள் வந்து மடுவண்ணை ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து இது வந்து என்னென்னு சொன்னால் கத்தோலிக்கரின் புனித ஸ்தலமாக கருதப்படுகின்றது. இங்கே வந்து கடந்த காலங்களில் வந்து மூன்று மொழிகளில் ஆராதனை இடம்பெற்றது. இப்பொழுது தமிழும் சிங்களமும் கலந்து ஆராதனைகள் இடம்பெறுகின்றன. இங்கு பார்த்தோம் என்று சொன்னால் மடு மண்ணும் தண்ணீரும் வந்து பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. இதன் மூலம் வந்து பல வருத்தங்கள் வந்து சுகமாகும் என்றொரு நம்பிக்கை நிலவுகின்றது. அதே போல தான் வந்து நிறைய வருத்தங்களும் சுகமாகி இருக்கிறது என்று சொல்லி இங்கத்தைய மக்கள் வந்து கூறுகின்றனர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் மடு ஆலயத்தை பார்ப்போம், அன்னையை தரிசித்து வருவோம். இங்கே இலங்கை தேசத்து மக்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டவர்களும் வந்து அன்னையை வந்து தரிசிச்சுட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மடுமாத ஆலயம் வந்து பிரசித்தி பெற்று விளங்குகின்றது.
දකින්න වෙනස්කම්, මේ වෙනස තමයි ස්වාමීන් වහන්සේගේ සභාව ගොඩනගන්න අවශ්‍ය වෙන හැම ක්‍රියාවක්, හැම බීජයක්ම තරුණයි වැඩුණා ඔබ නැහැ. එතන තිස් ගුණයක්, හැට ගුණයක්, සිය ගුණයක් ගුණයක්. ඔබේ මගේ ජීවිත අපිට හැකි අයුරින් අපේ හැකියාවන් තුළ, අපේ ජීවිත භාවය තුළ අපි උගහාගත්ත දේවල්.
இதுதான் மடு அன்னையின் மண். இதை வருத்தங்கள் சுகமாகிறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. ஆராதனை நடந்து கொண்டிருக்கு. வாங்க நாங்கள் ஆராதனையில் கலந்து கொள்ளுவோம். எல்லாருக்கும் பாய். நாங்கள் அன்னையை தரிசிக்கிட்டு வீட்டை போகிறோம்.